அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, ஆண் பெண் வசியம் செய்யும் குட்டி சாத்தான். இதை பற்றி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம், சரிங்களா? ஆண் பெண்ணுன்றதுலாம் வந்து எதுவும் கிடையாது, யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். அதனால் தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும், சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாங்க. இப்போது ஆண் பெண் வசியம் செய்யும் குட்டி சாத்தான் அப்படின்னாக்கா என்ன சாமி அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு கருங்குட்டி சாத்தான், சரிங்களா? இந்த குட்டி சாத்தானை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா வந்துட்டு கருங்குட்டி சாத்தான்னு இது சொல்லலாம், மாணிக்க குட்டி சாத்தான்னு சொல்லலாம். இது வந்து பாதி பேர் வந்து இப்போ நம்ம சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மாணிக்க குட்டி சாத்தான் தான் வந்து சொல்லுவாங்க. இந்த பிரயோகம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வளர்ப்பிறையாக இருக்கணும், ஒரு சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் பௌர்ணமி அமாவாசையில் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த டைமில் வந்து நீங்கள் இது வந்து பண்ணணும். எந்திரத்தை நான் கொடுத்துருக்குறேன், மந்திரத்தையும் வந்து கொடுத்துருக்குறேன். ஆயிரத்தி எட்டு டைம் வந்து சொன்னீங்கன்னாக்கவே போதும், அது வந்து உங்களுக்கு நேரடி தரிசனம் தரும். ஒரு சிலருக்கு வந்து கனவுல வந்து தரிசனம் தரும், இல்லைனாக்கா ஒரு சிலர்கிட்ட வந்து காதிலேயே வந்து பேசும். இந்த மாதிரி தரிசனத்தை தான் வந்து இதுக்கிட்ட எதிர்பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்படி படையல் போடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு உங்கள் கைக்கு வரும், சரிங்களா? இப்போ நம்ம இந்த படத்தில் வந்து காட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதாங்க வந்துட்டு அந்த எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு வெள்ளி தகட்டில் வரையணும். ஒரு மூணுக்கு நாலு அந்த மாதிரி வந்து ஒரு வெள்ளி தகட்டில் வந்து நீங்கள் வந்து இதை வரைஞ்சிக்கலாம். இந்த வெள்ளி தகட்டில் வந்து வரைஞ்சிக்கின பின்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் மந்திரம் சொல்லும்போது ஒரு நெய் தீபம் வந்து போட்டுக்குங்க. அப் அதுக்கப்புறமா வந்து படையல் வந்து போட்டுக்குங்க. இந்த ஸ்வீட்டு, காரம், அசைவம், ஒரு கோட்ரு பாட்டிலு அந்த மாதிரி வந்து வச்சுக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த குட்டி சாத்தானுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு விருப்பமானது. இதோட அதிகமானது வந்து என்னன்னாக்கா, உங்கள் கையிலையோ இல்லைனாக்கா கழுத்துலேயோ ஒரு வெள்ளி செயினோ அல்லது வெள்ளி பிரேஸ்லைட்டோ நீங்கள் போட்டுக்கொண்டு இருக்கணும். இது வந்து போட்டுன்னு இருந்தீங்கனாக்கா தான் வந்துட்டு அதோட சலங்கை சத்தம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கேட்கும், சரிங்களா? அந்த ஈஸியாக வந்து கேட்கும்போது வந்துட்டு நீங்கள் வந்து முழுமையாக வந்து நீங்கள் புரிஞ்சிக்கலாம், ஓகே இவங்க வந்து நம்மக்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னுட்டு. வந்து கேட்கும்போது நீங்கள் வந்து என்ன சொல்லணாக்கா, எனக்கு வந்து இவங்களை வசியம் பண்ணி கொடு, நீங்கள் வந்து எனக்கு இந்த இந்த இது வந்துட்டு நீங்கள் எனக்கு இந்த வேலையை வந்து முடிச்சு கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னீங்கனாக்கா கட்டாயமாக வந்து இது செய்யும். இதுதாங்க வந்து மந்திரம். அதை நான் ஒரு டைம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து சொல்லுங்கள். அறிவோம் ஐயும் மாணிக்க குட்டிச்சாத்தா கிளியும் மகாதேவன் சத்ரு சத்ருக்களும் சாரி சர்வ சத்ருக்களும் என்னை கண்டால் மோகிக்க சர்வ மோகனாய சுவாக. ஓம் ஸ்திரீயும் சர்வ புருஷரும் சர்வ விஷங்களும் சர்வ பிசாசுக்களும் என் சொல் கேட்டு என் வசமாக சிவாய நம. இப்படி தாங்க வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். நீங்கள் ஒரு தடவைக்கு வந்து பத்து தடவை சொல்லி பார்த்துக்கின்னு மனப்பாடம் பண்ணிட்டு கூட வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஆயிரத்தி எட்டு தடவை வந்து சொன்னீங்கன்னாக்கா இது வந்து போதுமானது, சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, படையல், அதாவது நீங்கள் வந்து ஒரு மூணு நாள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னாக்கா மூணு நாளைக்கும் வந்து படையல் வந்து நிச்சயமாக வந்து போட்டு தான் ஆகணும். ஒரே நாள் வந்து போட்டால் போதுமா? முடியாதுங்க. மூணு நாளுமே தான் வந்து படையல் வந்து போட வேண்டியதாக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்து செட் பண்ணி வச்சுக்கின்னு நீங்கள் வந்து பண்ணுங்கள். எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது, எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இல்லை சாமி, இந்த இந்த இது வந்து வசியம் மட்டும்தான் வந்து பண்ணுமா அப்படின்னு வந்து கேட்டாக்கா வசியம் மட்டும் வந்து பண்ணாதுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதையை வந்துட்டு நிறைவேற்றி கொடுக்கறது மட்டும்தான் வந்து இதோட வேலை. நீங்கள் நினச்சாக்கா வந்து போதும். அப்படி இல்லைனாக்கா இந்த நெய் தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஒரு லெட்டரில் எழுதி நீங்கள் வச்சிங்கனாக்கா கூட வந்து போதும், இந்த குட்டி சாத்தான் அதை வந்து செஞ்சு கொடுக்கும். இதோட பேரே வந்து மாணிக்க குட்டி சாத்தான். இதுக்கு வந்து வெள்ளி அப்படின்னாக்கா ரொம்ப வந்து ஒரு உன்னதமான விஷயம், ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து படையல் வந்து நீங்கள் அதுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு அது வந்து உங்களுக்கு விரும்பி வரும். சரிங்களா? அதாவது இது எத்தனை நாளில் சாமி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஒரு சிலருக்கு மூணு நாள்லேயும் வருது, ஒரு சிலருக்கு வந்து ஏழு நாள்லேயும் வந்து வருது. நீங்கள் படையல் போட்டுட்டு நீங்கள் எவ்வளோ வந்து பக்தியாக வந்து நீங்கள் கும்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு நேரடி தரிசனம் தரும். இதில் எந்த விதமான சந்தேகமும் வந்து வேணாம், எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. யார் வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு தடவைக்கு நாலு தடவை கூட வந்துட்டு இந்த வீடியோ முழுமையாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லலாம், இல்லைன்னா நீங்கள் பார்த்து கூட வந்து சொல்லலாம். சரிங்களா? எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. தைரியமாக வந்து பண்ணுங்கள். யார் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஆரம்பிக்கிற நாள் வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.